ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இங்கிட்டு மேலே அலவுட் இல்லைங்க சாமி. இது
இப்போ நம்ம மகாராஜா மெட்லேருந்து கீழே இறங்கிட்டோம். இறங்குனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆகணும்னா அலெக்சாண்டர் அங்கிள் கடையில் சுக்கு காஃபி சூப்பராக இருக்குது, குடிக்கணும். அப்புறம் இவங்க
ஆறு மணி டூ டூரிஸ்ட் வண்டி கைடு
ஆ இவங்க வந்து கைட். இவங்க எங்களுக்கு சொல்கிற போது நீங்கள் அவங்க குச்சி கொடுக்குறாங்க, அப்புறமா கொடை கொடுக்குறாங்க.
கொடை கொடுக்குறாங்க.
ஆ
எல்லாமே ஒரு ஆறாயிரத்தி அறநூறு அடிக்கு மேலே நின்று பார்க்கலாம்மா. இதே லாஸ்ட் ஊர் மகாராஷ்டிரா மெட்டு. ஆனால் ஈ பாயிண்ட்டு இது பூரா சூப்பராக இருக்கும். ஆறாயிரத்தி அறநூறு அடிக்கு மேலே பார்க்கலாம். ஆனால் இது வந்து இன்னும் பப்ளிக் ஆகலை. பப்ளிக் ஆச்சுன்னா கொடைக்கானல் மாதிரி பூரா நாறி போயிடும். அதனால் கம்பெனிக்காரங்க எல்லாமே சுத்தமாக ஃபாரஸ்ட்லேருந்து போலீஸ்லேருந்து எல்லாம் சுத்தம் வச்சு வச்சுருக்கோம் சாமி.
ஐயா கப்பல் மட்டும் எடுத்துருக்காங்க. இந்த இங்கே இங்கே இந்த
இங்கே சாயங்காலம் போல் காலையில் வந்தால் இன்னும் நல்லா இருக்குங்க சாமி. வந்தீங்கன்னாக்கா யானை காட்டு மாடு எல்லாமே இருக்குங்க சாமி. ஆனால் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. அது வாட்டுக்கு இருக்குன்னு நம்ம வேடிக்கை பார்க்கலாம். அதுக்கு தொந்தரவு பண்ணாத்தே நம்ம எதாக இருந்தாலும் அது செய்யும். ஆனால் எல்லாமே பார்க்கலாம் சாமி. கொடைக்கானலோட ஊட்டியோட இது சூப்பர் இடம் சாமி. இது வந்து பப்ளிக்கே இன்னும் யாருக்குமே இது பண்ணலைங்க சாமி. இது வந்து இப்போதைக்கு வந்து இப்போ நீங்கள் போய் பார்க்குறீங்கன்னா நீங்கள் போய் சொல்லி இன்னொரு ஆள் வந்தாத்தே இது இந்த இது தெரியும். தெரிஞ்சுன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து கிலோமீட்ரு நல்லா எப்பயுமே வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் இந்த கிலோமீட்ரு நல்லா இருக்கும் சாமி.
இது எப்போல்லாம் சீசன்னா?
சாமி இந்த சீசன்னா இல்லை சாமி, இது எப்பயுமே இந்த கிலோமீட்ரு இருக்கும்.
இருக்கும் எப்போவுமே.
இருந்தாலும் இந்த இது வந்து யாருக்குமே தெரியாது.
தெரியாது. ம்.
ஆனால் தெரியாத ஆளுக்கு வந்து சொல்லலை. இப்போ நீங்கள் போனீங்களா இந்த இது வந்து எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியுமில்ல, நல்லா இருக்குங்களா?
ஆமாம்.
இதுவே நம்மளுக்கு இங்கே இது தேவை. ஃபாரஸ்ட்லேருந்து போலீஸ்லேருந்து நல்லா சுத்தமாக இடம் சுத்தமாக இருக்கும் இந்த இடம் வந்து. ஆனால் இன்னும் வந்து பப்ளிக்காக இன்னும் வந்து டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும். இன்னும் இடம் வந்து சுத்தமாக ஆகிக்கிட்டே இருக்கும். எல்லாமே உங்களுக்கு எல்லா வசதி இருக்கும். ஆனால் அந்த தண்ணி பீடி சிகரெட்டு யாருமே இங்கே யாருமே கொண்டு வர்றதுக்கு அலவுட் இல்லை. எல்லாம் எந்த இதுவுமே இல்லை.
பிளாஸ்டிக் பொருட்களும் அலோட் கிடையாது. கீழே செக்கிங் முடிச்சிருவாங்க உங்களுக்கு.
பூராமே செக்கிங்கு எல்லாமே இது பண்ணிடுறாங்க சாமி.
Okay, thank you so much. ம் ஜோஷோ.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மகாராஜா மெட்டு கீழே. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே சூப்பராக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வந்துட்டு இவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு நீங்கள் மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. பெஞ்சஸ் போட்டிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் உட்காந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். Bye friends.
சாமி இடம் நீங்கள் வந்து கேட்குறீங்க, கேட்டிங்கன்னா இடத்த சொல்லுவோம். நீங்கள் வந்து என்ன புக்கிங்க்கு என்ன ரேட்டுக்கு வேணாலும் இருக்கும், என்ன ரேஞ்சுக்கு வேணாலும் இருக்கும். இருந்தாலும் நாங்கள் இடத்த சொல்லிடுவோம், நீங்கள் போய் பேசிக்கிறணும். ஆனால் நாங்கள் வந்து லோக்கல் கைடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃபன் கடை இருக்குது, இந்த இது வேணும்னாக்கா நாங்கள் சொல்லிடுவோம் சாமி, நீங்கள் போய் சாப்பிட்டுக்கிறணும்.
ஆனால் இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். இங்கே வந்து ஃபாரஸ்ட்டுக்காரங்களுக்கு அதுதான் சுத்தம்.
சரி, உங்கள் நம்பர் மட்டும் எங்களுக்கு தருவீங்களா?
சாமி. எங்களுக்கு எனக்கு படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது சாமி. நான் இங்கனே தான் இருப்பேன் சாமி.
இல்லை இல்லை, ஃபோன் நம்பர் தருவீங்களான்னு கேட்டேன்.
ஃபோன் நம்பரு இருக்குங்க சாமி, அண்ணேட்ட இருக்குது, வாங்கிக்கோங்க.
கமெண்ட்ல
ஃபோன் நம்பர் வேணுன்னா எந்த இதாக இருந்தாலும் எந்த இடத்துக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் நாங்கள் ரெடியாக இருப்போங்க சாமி.
சரிங்கய்யா, நன்றி நன்றி. ஆ, நீ சொல்லு நம்பர்.
இவங்க நம்பர் வந்து நாங்கள் கமெண்ட்டில் சொல்கிறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. வரணும்னா அந்த ஃபோ நம்பருக்கு ஃபோன்
ஃபோன் நம்பர்.
முந்நூற்றி அறுபது சொல்லு.
போட்டு நீங்கள் எங்கிட்ட கேட்டு நீங்கள் இடத்த பார்த்துக்கலாம். Okay, bye friends.